இன்னைக்கு எந்த வசனம் பைபிளில் கேட்டிருக்காங்கன்னா, ஆதியாகமம் முப்பத்தி மூணுல பதினோராம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. தேவன் எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு, ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவன் வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவன் அதை ஏற்றுக்கொண்டான். யாரு யார் கொண்டு வரா? யாக்கோபு ஏசாவுக்காக கொண்டு வரான். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்காங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். ரெண்டு பேருக்கும் பிரச்சனையாகி போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்காங்க. இதை பற்றி சொல்லணும்னா பெரிய லென்த்தாக போகும். நான் அதுக்காக வேணாம், இல்லை எனக்கு ஃபுல் இதுவும் வேணா சொல்லுங்கள், நான் அதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உங்களுக்காக நிறைய பொருட்கள் கொண்டு வந்திருக்கேன், அதை ஏற்றுக்கோங்க, நீ வேண்டான்னு சொல்லாதீங்க, ஏற்றுக்கோங்க. என் ஆண்டவர் எனக்கு நிறைய இது தந்திருக்காரு, அதுலேருந்து தான் நான் உங்களுக்கு தர்றேன், அதனால் இதை ஏற்றுக்கோங்கன்னு சொன்னோடனே ஏசா அதை வாங்கிக்கிடுறான். யாக்கோபு வருந்தி சொன்னோடனே ஏசா அதை வாங்கிடுறான். இதுதான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி இது ஃபுல்லாக டீப்பாக அங்கே என்ன நடந்தது இதெல்லாம் டீப்பாக வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கெல்லாம் உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அண்டர் இருக்கிற வேலை அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.